Hello guys, welcome to Drona Academy. நம்ம இன்னைக்கு இந்த லைவ் டெஸ்ட்ல தமிழகத்தின் அரசியல் வளர்ச்சி அப்படின்ற ஒரு படத்துல இருந்து ஒரு முப்பது கொஸ்டின்ஸ் பார்க்க போறோம். ஆஹ் எப்பவுமே சொல்ற மாதிரி தான், நம்ம படிச்ச ஒரு விஷயத்த அட்டன் பண்றப்ப இருக்கிற ஒரு சுகம் தனி, அதுலயும் நிறைய கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணா இன்னும் பயங்கரமா இருக்கும். இன்னைக்கு சேலஞ்ச் பண்றேன், யாரு தேர்ட்டி அவுட் ஆஃப் தேர்ட்டி எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சேலஞ்ச் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா டைம் கம்மி பண்ண போறேன். நான் எவ்வளவு டைம் கொடுப்பேன்னா சொல்றது, ஒரு கேள்விக்கு ஏற்ற மாதிரி தான் டைம் கொடுப்பேன். டிஎன்பிஎஸ்சி என்ன டைம் கொடுக்குதோ அந்த டைம் தான் நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். ஸோ ரெடி ஆகிக்கிங்க. முப்பது கொஸ்டின்ஸ்க்கு நீங்க எவ்வளவு ஆன்சர் பண்றீங்கன்றதை இங்கேயும் பார்க்கலாம். ரெடியா? இன்டர்நெட் கேள்வி ஃபுல்லா உட்காந்துக்குங்க, அப்பதான் உங்களால ஃபுல்லா அட்டன் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? அவ்வளவு. ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. அடுத்து, சட்டமும் விதிகளும் மக்களுக்காக ஏற்பட்ட ஏற்படுத்தப்பட்டவை, சட்டத்துக்காகவும் விதிமுறைகளுக்காகவும் மக்கள் இல்லை என்று கூறியவர் யார்? ப்ரீவியஸ் கொஸ்டின் பலமுறை கேட்டிருக்காங்க. அவ்வளவுதான், காமராஜர் தான் கரெக்ட். அடுத்து, பின்வருவனவற்றில் தமிழகத்தில் காமராஜரின் ஆட்சி காலம் எது? ஒரு கொஞ்சம் டஃப்பான கொஸ்டின், நான் வந்து சேலஞ்ச் பண்றேன். எத்தனை பேர் ஆன்சர் பண்றீங்க பாருங்க. டஃப்பான கொஸ்டினா, எந்த ஆண்டுல இருந்து இது வரைக்கும் பண்ணியிருக்காரு ஆட்சி காலம்? அந்த பாக்ஸ் நான் பார்க்க சொன்னேன், அது லெசன் நடத்தும் போதே எழுதி ஒட்டிக்க சொன்னேன். ஏன்னா ஒரு கேள்விக்காக நம்ம உழைக்கிறது தப்பே கிடையாது அப்படின்ற ஒரு விஷயம் தான். இந்த கொஸ்டின் நான் டைம் அதிகமாக கொடுத்துட்டோம் அப்படின்னு கொடுக்கக்கூடாது. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். ஐம்பத்தி நாலுல இருந்து அறுபத்தி மூணு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகள் ஆட்சி பண்ணியிருப்பாருன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்போம். சரிங்களா? அடுத்து நீங்க கவுண்ட் பண்ணி போட்டிருந்தாலே ஈஸியா போட்டுக்கலாம். பாருங்க, இது பத்து ஆண்டுகளா அப்படியே ஒன் பை ஒன்னா நீங்க போட்டிருந்தா ஈஸியா போட்டுக்கலாம். நெக்ஸ்ட், காமராஜருக்கு பின் ஆட்சி பொறுப்பேற்றவர் யார்? என்னங்கய்யா ஃபுல்லாவே இருக்கு. ஏன்னா தமிழகத்தின் அரசியல் வளர்ச்சினா இதுதான் கொஸ்டின் எடுக்கும் உங்களுக்கு. அவ்வளவுதான், குட். ஆப்ஷன் பி பத்வாச்சலம் தான் எடுத்திருப்பாரு. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, சென்னை மாகாணம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ஆஹா, ஏன்னா ஆங்கிலேயர்கள் பாத்தீங்கன்னா அந்த அரசியல் நிர்வாகத்திற்காக சென்னை மாகாணத்தை உருவாக்குனாங்க. எந்த ஆண்டு உருவாக்கினான்னு கேட்டிருக்கேன். ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம்.
ஆங்கிலேயருக்கு ஒரு வேலையே இல்லைங்க. வந்துட்டு நிர்வாகத்தை ஃபர்ஸ்ட் உருவாக்குறது சென்னை மாகாணத்தை தான் உருவாக்குனாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்றாம் ஆண்டு தான் உருவாக்கு. மத்த எல்லாத்துக்குமே வணிகத்துக்காக உருவாகி இருப்பாங்க. நிர்வாகத்திற்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது எது பார்த்தீங்கன்னா சென்னை மாகாணம்ன்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா தமிழ் சென்னை மாகாணத்துல எக்ஸ்ட்ரா டேட்டா எழுதிங்க, சேலம் தாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நகரமா மாற்றப்பட்டது. சரிங்களா? அடுத்தது ஆறாவது, மெட்ராஸ் மாநிலத்தின் பெயரை தமிழ்நாடு என எந்த ஆண்டு பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? இதுக்கெல்லாம் நான் டைம் கொடுக்கலாமா? பறக்க விடணும் நேரத்துல ஆன்சர்ஸ். அவ்வளவுதாங்க, ஆப்ஷன் ஏ தான் ரைட். அடுத்தது ஏழாவது கேள்வி, சுப்புராயலுக்கு பின் ஆட்சி பொறுப்பேற்றவர். இது கொஞ்சம் படிச்சிருந்தா மட்டும் தான் அட்டன் பண்ண முடியும். சுப்புராயல்னா நீதி கட்சியை நீதி கட்சியுடைய முதல் முதலமைச்சர் அவர் தான். அவருக்கு பிறகு பதவியேற்றவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த வரிசை ஞாபகம் வச்சுக்க பனகல் அரசர். குட். அடுத்தது ஏழாவது எட்டாவது கொஸ்டின், எங்கு நடைபெற்ற மாநாட்டில் நீதி கட்சி திராவிட கழகம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏதோ ஒரு மாநாட்டுல நீதி கட்சி என்னன்னு பெயர் மாற்றப்படுது? திராவிட கழகம். திராவிட கழகம் தான் என்ன பெயர் மாற்றப்படுதுன்னா திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்து பிரிஞ்சு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், சாரி அதிமுக, அனைத்து இந்திய அண்ணா திமுக மாத்துறாங்க. அதுக்கப்புறம் அனை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாத்திட்டே போயிட்டு இருப்பாங்க. பட் உங்களுக்கு தெரியும் நீதி கட்சி வந்து பாத்தீங்கன்னா திராவிட கழகம் என்று சேலம் மாநாட்டில் மாற்றப்பட்டது. கரெக்டுங்களா பாருங்க. குட். அடுத்தது ஒன்பதாவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு முதலமைச்சராக இருந்தவர் யார்? இது என்ன புது ட்விஸ்டா இருக்கு. எண்பத்தி எட்டாம் ஆண்டு யாரோ முதலமைச்சரா இருந்திருக்காங்க. இது உண்மையாவே சொல்றேன், படிச்சிருந்தா மட்டும் தான் அட்டன் பண்ண முடியும். அந்த ஆப்ஷன் சி ஜானகி ராமச்சந்திரன் தான் இருந்திருப்பாங்க குறிப்பிட்ட காலத்துக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி கவிழ்க்கப்பட்டது. சரிங்களா? அப்போ எம்ஜிஆருக்கு அப்புறம் ஆட்சி பொறுப்பை ஏற்றவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஜானகி ராமச்சந்திரன் தான் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பத்தாவது கேள்வி, இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டின் முதலமைச்சராக சாரி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டின் முதலமைச்சராக இருந்தவர் யார்? என்ன சார் முதலமைச்சர் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அவ்வளவுதாங்க. ஏன்னா ஜெயலலிதா அரெஸ்ட் பண்ணப்படுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, கொஞ்ச நாளுக்கு வந்து இவர் இருப்பாரு. அப்ப இந்த இடம் மட்டும் போட்டு பன்னீர்செல்வம். அடுத்தது பதினோராவது, மாநில மறுசீரமைப்பு சட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டதுங்க? இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், பாலிட்டின்னு கேட்பாங்க. மாநில மறுசீரமைப்பு சட்டம் அவ்வளவுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். அடுத்தது, தென்னிந்தியாவில் எப்பொழுது சார் தென்னிந்தியாவின் எப்பகுதி ஆங்கிலேயர் அரசியல் நிர்வாக தேவைகளாக தோற்றுவித்தனர்? ஐயோ, இந்த மாதிரி தாங்க நான் சொதப்பிடுறேன். உங்களுக்கு ஒரு ஈஸியான கேள்வி வச்சிருக்கேன்ல, எனக்கு ஆன்சர் உங்களுக்கு ஆல்ரெடி ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன். அந்த எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் சொல்ல போய் எல்லாத்துக்கும் ஆன்சர் கொடுத்துட்றேன். அப்படிதான் டிஎன்பிசியும் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர்ஸ் முன்னாடியே சொல்லிடுவாங்க. நீங்க அதை கரெக்டா பிக் பண்ணிட்டீங்கன்னா என்ன பண்ணிடலாம், சென்னைன்னு போட்டுடலாம். பதிமூன்றாவது கேள்வி, பொறுமையா படிச்சு ஆன்சர் பண்ணி பார்க்கலாம். நான் டைம் தரேன். கீழ்கண்ட கூற்றுகளில் சரியான விடையை தேர்ந்தெடுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பிராமணர்கள் திராவிடர்கள் எனவும் வடமொழி நாகரிகத்தின் பாதுகாவலர் எனவும் அடையாளப்படுத்தப்பட்டனர். பிராமணர் அல்லாதோர் ஆரியர்கள் எனவும் ஆரிய அவர்கள் தமிழ் மொழி பண்பாடு மற்றும் நாகரிகத்தின் பாதுகாவலர் எனவும் கருதப்பட்டனர். இது கான்செப்ட் ஓரியன்டட் கொஸ்டின்ஸ்ங்க. இதெல்லாமே புரிஞ்சாதான். பிராமணர்கள் ஆரியர்கள் என அழைக்கப்பட்டார்கள், பிராமணர்கள் அல்லாதோர் திராவிடர்கள். எப்படி இன்டர்சேஞ்ச் பண்ணிட்டா பாருங்க, அவ்வளவுதான். அப்போ படிப்புன்றது புரிதலோட படிக்கணும்னு சொல்றதுக்காக ஒரே கொஸ்டின் தான் இந்த கொஸ்டின் வச்சிருக்கேன். அப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்ட். சரிங்களா? ரெண்டு மட்டும் ரெண்டுமே தப்பு தான் ஆன்சர் ரைட். அடுத்தது, சென்னை மாகாணத்தின் பிராமணர் அல்லாதோரின் தமிழ் அடையாளம் சமூக அரசியல் மற்றும் பொருளாதார நலன்களை பாதுகாப்பதற்காக துவங்கப்பட்ட இயக்கம் எது? இதுல கீவேர்டு தான். அவ்வளவுதான். சூப்பர். திராவிட இயக்கம் தான் தோற்று வச்சிருப்பாங்க. ஏன்னா இது தென்னிந்திய உரிமை சங்கம் வந்து பாத்தீங்கன்னா பிராமணர் அல்லாதோர், ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா தமிழ் இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. அடுத்தது பதினைந்தாவது கேள்வி, தமிழ் ஆர்வலரான திரு ராபர்ட் கால்டுவெல் எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஆஹா, இது பாக்ஸ்ல ஏதோ டாபிக்ல பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு தோணுதா படிக்கும் போது? சார் நான் பார்த்ததை கரெக்டா ஆன்சர் பண்ணுவேன் சார், ஸ்பீடா. அவ்வளவுதானே. ஆப்ஷன் ஏ தான், இங்கிலாந்து தான் கரெக்ட். அடுத்தது பதினாறாவது கேள்வி, யார் அளித்த புள்ளியியல் விவரமானது மூன்று சதவீதம் மட்டுமே அங் அங்கம் வகிக்கும் பிராமணர்கள் வாய்ப்புகளை எடுத்துக்கொண்டார்கள் என்பதை நிரூபித்தது? யாரோ ஒருத்தர் கொடுத்திருக்கார். Three percentage of Brahmins occupied hundred percentage of government offices called Cardiff அப்படின்றவர் தான் வந்து பாத்தீங்கன்னா இவர் தான் அந்த புள்ளி விவரத்தை கொடுத்திருப்பாரு. மக்கள் தொகை நடத்துவாங்களா அந்த மாதிரி. நெக்ஸ்ட், எந்த ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்று சென்னை மாகாணத்தின் ஏ சுப்புராயலு முதலமைச்சர் ஆனார்? இதுதான் சொன்னோம். இதுவும் சொல்லிட்டுனா ஜஸ்டிஸ் பார்ட்டி ஜஸ்டிஸ் பார்ட்டியோட ஃபர்ஸ்ட் சிஎம் யாரு? இவர் தான். ரெண்டாவது பனகல் ராஜா. பட் இந்த ஆண்டு கரெக்டா சொல்ல பார்க்கலாம் ஸ்பீடா, நான் வேற உங்களுக்கு குழப்பக்கூடாது. Good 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 good. Option A தான். ஏன்னா மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம் கொண்டு வரப்படும், அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, மாத்திருவாங்கன்னு சொல்லுவாங்க. அடுத்து பதினெட்டாவது, பொறுமையா ஆன்சர் பண்ணுங்க, தப்பா பண்ணிடாதீங்க. கீழ்கண்ட கூற்றுகளில் சரியான விடையை தேர்ந்தெடு. டாக்டர் முத்துலட்சுமி அவர்கள் முயற்சியால் இந்தியாவில் முதல் முறையாக தேவதாசி முறை ஒழிக்கப்பட்டது. மிராசுதார் முறை ஒழிக்கப்பட்டதுடன் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நீர்ப்பாசன திட்டங்களும் உருவாக்கப்பட்டன. அவ்வளவு சூப்பர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். ஒண்ணு மட்டும் ரெண்டுமே ரைட். மிராசுதார் முறை ஒழிக்கப்பட்டது எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு தான். அப்பதான் நீர்ப்பாசன திட்டங்களும் உருவாக்கப்பட்டது. சுயராஜ் கட்சியும் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. அப்படியே இன்டர்லிங்க் பண்ணிட்டே வாங்க, சரிங்களா? வேற எதுவுமே கிடையாது உங்களுக்கு ஆப்ஷன்ஸ். அடுத்தது, பெரியார் எந்த ஆண்டு நீதி கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்? ஆஹா, நீதி கட்சியார் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்னு தெரியும், எந்த ஆண்டுன்னு தெரியலையே ஐயா. அவ்வளவுதாங்க, முடிஞ்சிச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்த உடனே என்ன பண்றாரு, சிறையில் அடைக்கப்படுவார். அப்பதான் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, சிறையில் அடைக்கப்பட்ட உடனே நீ சிறையில் இருந்தபடியே நீதி கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவாரு. அப்புறம் தான் இவர் வந்து என்ன பண்ணுவாரு, திராவிட கழகம் மாத்துவாரு. அப்புறம் அனைத்து ஃபுல்லா இன்டர்சேஞ்ச் மாறிட்டே இருக்கும். ஸோ அந்த ஒரே காரணம் தான் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆஹ் இந்திய எதிர்ப்பு போராட்டம் ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. முப்பத்தி ஏழு நடக்கும், முப்பத்தி எட்டுல இதுக்கு போயிடுவாரு, சிறையில போயிடுவாரு. சிறையில இருந்தபடியே ஒரு தலைவர் ஆனார்னா அது பெரியார் தாங்க. இருபதாவது கேள்வி, இந்தியை கட்டாய பாடமாக்குவது தமிழ் மொழி மற்றும் பண்பாட்டை அழித்து வட இந்திய ஏகாதிபதியத்தை நிறுவும் முயற்சி என்ற கருதியவர் யார்? இது நீங்க ஈஸியா சொல்லிடுவீங்க. ஆப்ஷன் பி பெரியார் தான் இந்த வார்த்தையை சொல்லியிருப்பார். சரிங்களா? அடுத்தது சில கூற்றுகள்ல இருந்து கொஸ்டின்ஸ் கண்டிப்பா வரும். நான் அந்த மாதிரி கூற்றுகள் சொல்றப்போ எழுதி வச்சுக்கோங்க. முதலாவது சுயமரியாதை மாநாடு எங்கு நடைபெற்றது? இந்த எஸ்ஐ, பிசி, டிஎன்பிஎஸ்சி எல்லா கொஸ்டின்லயுமே இந்த கொஸ்டின் நான் பார்த்திருக்கேங்க. டெட், டிஆர்பி வரைக்கும் இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. முதலாவது சுயமரியாதை மாநாடு எங்க நடைபெற்றதுன்னு சொல்லிட்டு. குட். ஆப்ஷன் சி செங்கல்பட்டுல தான் முதலாவது சுயமரியாதை மாநாடு நடைபெற்றதுன்னு சொல்லுவாங்க. அடுத்தது இருபத்தி ரெண்டாவது, பொது உடைமை கட்சி எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டதுங்க?
நம்ம சொல்லியிருப்போம் மே தினத்தை கொண்டாடியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா, சரி மே தினத்தை கொண்டாடியவர் சிங்காரவேலர், ஞாபகம் இருக்குங்களா? அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பொதுவுடைமை கட்சியில ஒரு அங்கம் வகிச்சிருப்பாரு. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாபகம் வச்சுக்கோங்க பார்க்கலாம். சுயமரியாதை இயக்கமும் பொது உடைமை கட்சியும் ஒன்றாக தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க, வேற எதுவும் தேவை. நெக்ஸ்ட், நீதி கட்சி பெயரை திராவிட கழகம் என்று மாற்றி வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானத்தை கொண்டு வந்தவர் யார்? நீதி கட்சி பெயரை திராவிட கழகம் என்று மாற்றி வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானத்தை கொண்டு வந்தவர். நல்ல விஷயம். இப்போ நீதி கட்சி தான் என்ன மாதிரி இருக்கு, திராவிட கழகம். அது ஒரு லிஸ்ட் கொடுத்திருப்பேன், அவ்வளவுதான். Option A C N Annadurai. அடுத்தது இருபத்தி நான்காவது, எந்த அரசு எந்த அரசியலமைப்பு உறுப்பின்படி இந்தி மொழி இந்திய நாட்டின் அலுவலக மொழியாக அறிவிக்கப்பட்டது? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இது வந்து பாத்தீங்கன்னா பாலிட்டிலையும் கவர் ஆகும், ஹிஸ்டரியிலும் கவர் ஆகும். ஸோ சரி, ஐ ஐஎன்எம்லையும் யூனிட் எயிட்லையும் கவர் ஆகும். ஸோ இதை மட்டும் நல்லா படிங்க. கரண்ட் அஃபேர்ஸ்ல கேட்டாலும் இந்த கொஸ்டின்ஸ் வாய்ப்பு மிஸ் பண்ணக்கூடாது. Option C three one three ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து இருபத்தி ஐந்தாவது, சென்னை மாகாணத்தின் தா பிரகாசம் எந்த ஆண்டு ஆட்சி அமைத்தார்? ரொம்ப நேரமா இந்த மாதிரி கேள்வி கேட்கல ஐயா, திடீர்னு கேட்டா நான் அந்த டேபிள்ல எங்க ஐயா, அப்படியே மைண்டுக்குள்ள டேபிள் ஓட்டுங்க பார்க்கலாம். அவ்வளவுதாங்க. ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு தான் வந்து பாத்தீங்கன்னா சென்னை மாகாணத்தின் தா பிரகாசம் ஆட்சி அமைத்தார்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அடுத்து சென்னை வாழ் மக்கள் சங்கம் எனும் அமைப்பு உருவாக்கப்பட்ட ஆண்டு. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இதுவும் நான் எல்லா எக்ஸாம்லயும் பார்த்திருக்கேங்க. சென்னை வாழ் மக்கள் சங்கம் நிறைய பேருக்கு கொஸ்டின் இருக்கும். நான் இது இங்கிலீஷ்ல சொல்லிட்டு ஈஸி சொல்லிருப்பீங்க. Madras native association, Gajula Lakshmi Narasu. ஆஹா, மொத்த கேள்விக்கு ஆன்சர் சொல்லிட்டுனா அப்ப என்ன பண்ணுவீங்க? கண்ணை மூடிட்டு பீன்னு ஆன்சர் பண்றீங்களா? அவ்வளவுதாங்க. ஆன்சர் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு தான் கரெக்ட். அடுத்தது பெரியார், ரொம்ப டஃப்பான கொஸ்டின், டைம் கம்மியா தான் கொடுப்பேன். பெரியார் சிறைப்பறவை என்று அழைக்கப்பட்டார். அவர் எத்தனை முறை சிறை சரி சரி சென்றார்னு சொல்றது போட்டிருக்கேன், சிறை சென்றார்னு போடுங்க. எத்தனை முறை எத்தனை ஆண்டுகளில் சிறை சென்றார்? கேள்வி புரியுதுங்களா? பெரியார் சிறை பறவை என அழைக்கப்பட்டார். அவர் எத்தனை முறை எத்தனை ஆண்டுகள் சிறை சென்றார்னு சொல்லிட்டு போட்டிருக்கணும். அது ஜஸ்ட் மாறிடுச்சு வாய்ஸ் நோட் பண்றப்போ. அப்ப என்ன பண்றோம், நீங்க கேள்வி புரிஞ்சுக்கிட்டா நான் ஆன்சர் பண்றேன். எம் மாணவர்களை பற்றி எமக்கறியும் அப்படின்ற மாதிரிதான் அப்படியே கண்ணை முன்னு போறாங்க. என்னங்க சார், பதினைந்து ஆண்டுகளில் ஐந்து முறையா, நாலு முறையா, மூணு முறையா, இரண்டு முறையான்னு கேட்கிறப்போ மூன்று முறை சிறை சென்றிருப்பார் பதினைந்து ஆண்டுகள் சொல்லிட்டு சொல்லுங்க. இருபத்தி மூன்று முறைன்னு வருங்க.
சரிங்களா? ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இந்த கேள்வி வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு செகண்ட், ஆமா மூன்று முறை கிடையாது, இருபத்தி மூன்று முறைன்னு போடுங்க, இப்படிதான் வரும். எஸ், நான் வாய்ஸ் நோட் பண்ணிடுறேன். சரிங்களா? இதை மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கங்க. இருபத்தி மூன்று தான் வரும். எஸ், அதனாலதான் சிறைப்பறவை என அழைக்கப்பட்டார். இந்த இருபத்தி மூன்று எடுத்து மூன்று போட்டேன், கோச்சுக்காதீங்க, டுவெண்ட்டி த்ரீன்னு மாத்தி. சரிங்களா? அனைவருக்கும் என்ன கேட்டுக்கிறேன்னா மன்னிச்சுக்கோங்க. அடுத்து அனைத்து இந்திய அண்ணா சரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு. ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு தான் தொடங்கப்பட்டது. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, பொறுமையா ஆன்சர் பண்ண பார்க்கலாம். எந்த ஆண்டு மாண்டேகோ செம்ஸ்போர்ட் சீர்திருத்தமானது மாகாணங்களில் இரட்டை ஆட்சி முறையை கொண்டு வந்ததன் மூலம் சில துறைகளை தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்திய அமைச்சர்களுக்கு ஒதுக்கப்பட்டது? ஆனா இந்த கேள்வி நான் எப்படி கேட்பேன்னா, மாண்டேகோ செம்ஸ்போர்ட் சீர்திருத்த சட்டம், அவ்வளவுதான். இப்படியே கேட்டுக்கலாமா? ஆனா டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணுவோம்னா இப்படிதான் சுத்தி வளைச்சு கேட்பாங்க. சோ அதனால நீங்க என்ன பண்றீங்க, கரெக்டா ஆன்சர் பண்றீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு. அவ்வளவுதான், ஆப்ஷன் பி தான் கரெக்ட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. அடுத்து லாஸ்ட் கொஸ்டின், மத்திய உணவு திட்டத்தை பரிசோதனை முறையில் கொண்டு வந்த கட்சி எது? மத்திய உணவு திட்டத்தை குறி பரிசோதனை முறையில் கொண்டு வந்த கட்சி. ஆமா, சில பள்ளிகளுக்கு மட்டும் கொடுத்திருப்பாங்க, படிச்சிருந்தா ஆன்சர் பண்ணிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்வீங்களா? குட்ங்க, good good good. Justice Party தான் கொண்டு வந்திருப்பாங்க, நீதி கட்சி தான் கொண்டு வந்திருப்பாங்கன்னு சொல்லுவாங்க பரிசோதனை முறை. சரி, ஓகே, உங்களை டாஸ்க் கொடுக்குறேன், நோட் பண்ணுங்க. முப்பதுக்கு எவ்வளவு மார்க்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல அப்படியே கமெண்ட் பண்ணி பார்க்கலாம், நான் பாக்குறேன் ஸ்பீடா. சரி, நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். எத்தனை பேர் டெடிகேஷனா படிக்கிறீங்கன்னு தெரியாது. இந்த லைவ் அட்டன் பண்ற எல்லாருமே டெடிகேட்டடா இருக்கீங்க. பட் நான் இன்னும் சொல்றேன் கேளுங்க, ஆஹ் ஸ்பீடா ஆன்சர் பண்ணுங்க. அட் the same டைம்ல ரீகால் பண்ணிடுங்க. இந்த லெசன் முடிஞ்சிச்சா ஒரு ரெண்டு முறை அடுத்த வாரமும் எடுத்து என்ன போர் அடிக்கிறப்போ இந்த மாதிரி லெசன்ஸ் நீங்க படிச்சீங்கன்னா உங்க எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்றத நான் சொல்றேன். ஓகேங்களா? அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.